வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
பேரிக்காய் மரம். பேரிக்காய் மரம் வேகமாக வளரும் பழமரமாகும். இது அதிக பழங்களை உற்பத்தி செய்ய முழு சூரிய ஒளி தேவைப்படுகிறது. மரம் பூக்க ஆரம்பித்து காய்க்க தொடங்க கிட்டத்தட்ட 3 முதல் 10 ஆண்டுகள் ஆகும். மிதமான பகுதிகளில் வளர்க்கப்படும் மிக முக்கியமான பழ பயிர்களில் இதுவும் ஒன்றாகும். பேரிக்காய் மரத்தின் தாவரவியல் பெயர் பைரஸ் கம்யூனிஸ் என்பதாகும். 100 கிராம் பேரிக்காயில் புரதம், நார்ப்பொருள், மாவு பொருள், calcium, phosphorus, magnesium, sodium, potassium, கந்தகம், குளோரின், ஆக்சாலிக் அமிலம், பைட்டின், பாஸ்பரஸ், கரோட்டின் உள்ளிட்ட சத்துக்கள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பேரிக்காய் நரம்பு தளர்ச்சி நோய்க்கு நல்லது. இதயத்தை பலப்படுத்தும். சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் கீழ்வாதத்திற்கும் சிறந்தது. கல்லடைப்பை நீக்கும் குணங்கள் பேரிக்காயில் இருப்பதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பேரிக்காயில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. மேலும் இதில் குறைந்த அளவு கலோரி உள்ளது. பேரிக்காவில் நார்ச்சத்துக்களுடன் சேர்த்து கேட்டிசன்ஸ் மற்றும் பிளவனாய்டுகள் எனப்படும் குறிப்பிடத்தக்க இரு வகையான உயிர் வளியேற்ற எதிர்பொருட்கள் உள்ளன. இவற்றின் மூலம் பேரிக்காய் உண்ணும் உணவில் உள்ள கொழுப்பு வயிற்றில் சேராமல் தடுக்கும் என்று சில ஆய்வு முடிவுகள் குறிப்பிடுகின்றன. சிறுநீரக குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மிக சிறந்த கனி. சிறுநீரை வெளியேற்றவும், பலவீனமான சிறுநீரக செயல்பாட்டை சரி செய்யவும், உடலில் அதிகப்படியான நீரை வெளியேற்றி சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. பேரிக்காய் சாப்பிடுவதால் எலும்புகள், பற்கள் பலப்படும், இதயம் வலுவாகும். இரைப்பை, குடல், பிற ஜீரண உறுப்புகளை பலமாக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. அன்றாடம் பேரிக்காய் சாப்பிடுவதால் அடிக்கடி உண்ணும் போது நல்ல பசியும் ஜீரணமும் ஆகும். வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும் ஆற்றல் பேரிக்காய்க்கு உண்டு. பேரிக்காய் தோலின் துவர்ப்பு தன்மைதான் இதன் பலமே. பேரிக்காயை தோலுடன் சாப்பிடும் போது அது இதய நோயை கட்டுப்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் டைப் 2 சர்க்கரை நோய்க்கான வாய்ப்பை குறைக்கிறது. யூரிக் அமிலம் உடலில் அதிகமாக சுரந்து அது உடலிலிருந்து வெளியேறுவதில் சிரமம் ஏற்பட்டால் கணுக்காலில் வீக்கம் ஏற்படும். இந்த யூரிக் அமிலத்தை வெளியேற்றும் ஆற்றல் பேரிக்காய்க்கு உள்ளது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.